அது சயின்ஸ் கொஞ்சம் எடுத்திருப்பாங்க நடுவில். இப்போ முழுசாவே நான் மட்டுமே எடுக்க போறேன். அடுத்த நூறு நாளைக்கும் காலைல அஞ்சு மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏழு மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கும். இன்னைக்கு முதல் நாள் பாலிட்டி கிளாஸ் முடிஞ்சு ஷெடியூல் குரூப்ல போட்டிருப்போம் சரிங்களா? விருதை பட்டாளத்திலையும் போட்டிருப்போம், தமிழ் கிளாஸ் ஃபவுண்டேஷன் அந்த குரூப்லையும் போட்டிருப்போம். ஷெடியூல் இல்லாதவங்க பிரைவேட் மெசேஜ் பண்ணி ஷெடியூல் வாங்கிக்கோங்க. எல்லா நாள் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்துருங்க. நூறு நாள்ல சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்க அந்த ஷெடியூல் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த பாலிட்டியை ஃபர்ஸ்ட் போட்டோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில இந்த பாலிட்டி இந்திய அரசியலமைப்புல இருந்து பதினஞ்சு கேள்வி கேட்கறாங்க சரிங்களா? ஸோ அதனால மேக்ஸிமம் கேள்வி எதுல இருந்து வருதோ அதை ஃபர்ஸ்டா போட்டிருக்கு. அடுத்தது ஐஎன்எம் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக் இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியன் வரலாறு இருக்கும் சரிங்களா? அதுக்கப்புறம் சயின்ஸ்ல கீழே கொடுத்துருப்பேன். ஏன்னா சயின்ஸ்ல வந்து குரூப் ஃபோருக்கு அஞ்சு கொஸ்டின் இருக்கும். குரூப் டூ சரி குரூப் ஒன்னு பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின்ஸ் இருக்கும் சரிங்களா? ஸோ மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் இருக்கும். ஸோ அது அந்த கிளாஸ் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு போயிட்டு இருக்கும். நூறு நாளும் கிளாஸ் இருக்கும் சரிங்களா? காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நூறு நாள் கிளாஸ் இருக்கும். ஸோ இப்போ நூறு நாளுமே நான் தான் எடுப்பேன். இப்போ கொஞ்சம் சிரமம் பார்க்காம எந்திரிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா நூறு நாள்ல டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் பேஸ் பண்ணி தான் ஷெடியூல் மேக் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு அந்த சிலபஸ் ஈஸியாவே முடிச்சு கொடுத்துருவேன் சரிங்களா? இப்போ இதுல இதுல சந்தேகம்.